எல்லோருக்கும் வணக்கம். This is Raghugopal. பங்குச்சந்தை ஒரு நியூ ரெக்கார்டு ஹையை டச் ஆயிருந்தது. லாஸ்ட் வீக் வந்து banknifty ஒரு நியூ ரெக்கார்டு ஹையை டச் ஆயிருந்தது. பட் லாஸ்ட் டூ ட்ரேடிங் செஷனில் வந்து வியாழன் வெள்ளி இந்த ரெண்டு நாள்லேயே மட்டுமே நிஃப்டி வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ஃபால் ஆயிருந்தது. banknifty மட்டும் ஒரு ஆயிரத்தி நூறு புள்ளிகள் வந்து ஃபால் ஆயிருந்தது. இந்த அளவுக்கு வந்து டிராஸ்டிக்கான ஃபால் வந்து எதற்கு, இதுக்கு பிஹைண்டாக என்ன நியூஸ் இருக்குது, இந்த வாரம் முக்கியமான மார்க்கெட் வந்து மார்க்கெட்டை ரன் பண்ணக்கூடிய முக்கியமான நியூஸஸ்லாம் என்னென்ன, அண்டு டெக்னிக்கலாக nifty bank nifty சென்செக்ஸ் இதனுடைய மூவ்மெண்ட் வந்து எப்படி இருக்கும், இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கோல்டு கடந்த பத்து வாரங்களாக தொடர்ந்து ரைஸ் ஆன கோல்டு லாஸ்ட் வீக் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம், டெக்னிக்கலாக இந்த இடத்துல கோல்டு வந்து வாங்கலாமா, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's we see. India வந்து அவங்களோட எனர்ஜி பாலிசியில் ஸ்லைட் சேஞ்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. யூஎஸ்லேருந்து fourteen to fifteen million U S dollar அளவுக்கு எனர்ஜி வாங்குறேன் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுலேருந்து so India U S trade deal வந்து ப்ராக்ரஸிவில் தான் இருந்தது லாஸ்ட் வீக்கு. இதுக்கு இடையில மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு கருத்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்தியா எந்த ஒரு ப்ரெஷர்லையும் எந்த ஒரு நெருக்கடியின் கீழும் இந்த அக்ரிமெண்ட்டை ட்ரேடு டீலை வந்து பண்ணாது அப்படின்ற ஒரு ஒரு கருத்து வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து மார்க்கெட் வந்து ஒரு ஃபால் வந்து கொடுத்திருந்தது. முக்கியமாக எஃப்எம்சிஜி செக்டாரில் அந்த ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. அது மட்டும் இல்லை, எப்போதுமே ஃபிஃப்டி டூ வீக்ஸில் ட்ரேட் ஆகும்போது அந்த ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கும். இது வந்து பேங்கிங் ஸ்டாக்கில் பேங்க் நிஃப்டியில் ஸ்ட்ராங்கான ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்தது.
நியூஸை பொறுத்தளவுக்கு ஆஸ் அ ரீட்டைல் ட்ரேடர் நமக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் டெக்னிக்கலுங்கிறது முன்கூட்டியே நம்மளால் கணிக்க முடியும். நம்ம B M R bulls academy சேனலில் லாஸ்ட் தேர்ஸ்டேவே கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி மார்க்கெட் டிபிகே மெத்தடில் ஃபார்ம் ஆயிருக்கு, ட்ரிபிள் டாப் ஜோனில் ட்ரேட் ஆகுதுன்னு லாஸ்ட் வீக்கே நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லை, இன்ட்ராடேல ஷார்ட் டேர்மில் பிரேக் அவுட்டும் ஆயிருக்கு.
மார்க்கெட் வந்து ஃபர்தராக கரெக்ஷன் ஆக போதா அப்படிங்கிறத இங்கிருந்து, ஏன்னா இந்த ட்ரெண்ட் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த ட்ரெண்ட் இங்கிருந்து ரைஸ் ஆயிருக்கு. அப்போ இந்த ட்ரெண்டில் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கும் இந்த ஃபால் வந்து தொடரும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த பிரேக் அவுட் வந்து கன்ஃபார்ம் எது வரைக்கும், நாளைக்கு இன்கேஸ் ஒரு கேப் அப்ல ட்ரேட் ஆனால் கூட டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு பிலோவில் ட்ரேட் ஆகிற வரைக்குமே எப்போ வேணாலும் இந்த ட்ரெண்டு அகெயின் இந்த பிரேக் அவுட்னால திரும்பவும் கீழே ஃபால் ஆகலாம். இமீடியட்டாக twenty five thousand seven hundred, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறு தான் மேஜர் ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆச்சு. இதுக்கு அடுத்து இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுங்கிறது சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும்.
ஓகே, டெக்னிக்கலுங்கிறது ஒரு நியூஸை விட அட்வான்ஸாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணேன். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இதனுடைய ப்ரீவியஸாக ரெசிஸ்டன்ஸ் பாருங்கள், இந்த ரெசிஸ்டன்ஸுங்கிறது வந்து நமக்கு இதுக்கு அடுத்து சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இமீடியட்டாக இருபத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பதுங்கிறது நமக்கு ஃபஸ்ட் சப்போர்ட்டாகும். இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது தான். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு. ஏன்னா இந்த ரேலிக்கு வந்து இங்கே வந்து இந்த சைட்வேஸ் மார்க்கெட்டு பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஓகே, இது வரைக்கும் சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தது, கிளியராக மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு. இந்த ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய இந்த ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி ஐம்பது, செகண்ட் சப்போர்ட் இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இந்த ரெண்டு லெவல்லையும் தான் வெயிட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக லாங் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். மார்க்கெட் வந்து ஃபால் ஆகும்போது இந்த ரெண்டு சப்போர்ட்ல இருந்து திரும்பவும் அப்சைட் ரைஸ் ஆகும். Because last ஒரு டூ இயர்ஸாக மார்க்கெட் கன்சால்டேஷனில் தான் இருக்குது. ஓவராலாக next twenty six thousand four hundred, twenty six thousand seven hundred வரைக்குமே ஷார்ட் டேர்மில் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு banknifty வந்து பார்க்கலாம். banknifty இந்த head and shoulder formation break out ஆகிட்டு இதனுடைய ஆக்சுவல் டார்கெட் வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறு. மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் அதனுடைய ஹை வந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இன்கேஸ் கீழே ஃபால் ஆகும்போது ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூறுங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். ஃபிஃப்டி செவன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கிறது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டாகவும், ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிங்கிறது வந்து செகண்ட் சப்போர்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெண்டு லெவல்லையுமே சப்போர்ட் எடுத்து திரும்பவும் அப்சைட் ரைஸ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. செக்டார் வைஸ்னு போகும்போது லாஸ்ட் வீக் வந்து எல்லா செக்டார்லையுமே பெரும்பாலான எல்லா மீடியா செக்டாரை தவிர எல்லா செக்டாருமே லாஸ்ட் வீக் வந்து பாசிட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்கு. இதில் முக்கியமாக ஸ்ட்ராங்காக ரைஸ் ஆனதில் construction construction sector, consumer goods, P S U banks. But last two டேஸில் இந்த பேங்க்ஸ் வந்து ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்காங்க. ஃபர்தராக கீழே ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் முக்கியமாக ப்ரைவேட் பேங்க்ஸில் கவனமாக இருங்க. Private bank, health care, F M C G இதில் தான் அதிகமாக வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்திருக்கு. ஸ்டில் நோ ஸ்ட்ராங்கான அப்ட்ரெண்டில் இருக்கிறது நிஃப்டி மெட்டல்ஸ், ஹிண்டால்கோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம். இந்த Nifty metals, Nifty oil and gas, realty sector இது எல்லாமே வந்து தொடர்ந்து அப்ட்ரெண்டில் தான் இருக்குது. இந்த வாரம் ட்ரேட் பண்ணுறவங்க இந்த செக்டாரில் உள்ள ஸ்டாக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. Okay fine. Next gold வந்து பார்ப்போம். கோல்டை பொறுத்தளவுக்கு நாம் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். கோல்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் ட்ரேட் ஆகிட்டு மார்க்கெட் ஃபால் ஆகுது. எந்த இடத்துல வாங்கலாம்? Because gold வந்து வருஷ கணக்கில் ஏறிக்கிட்டே தான் போகும். ஆனால் இறங்கும் போது பர்ஃபெக்டாக இந்த பாயிண்ட்ல இருந்து மார்க்கெட் திரும்பும், இங்கே வந்து நம்ம பை பண்ணலாங்கிறது தான் டெக்னிக்கல். நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து என்ன பார்த்தோம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறு இந்த லெவல் வந்து ட்ரெண்ட் பேஸ்டு சப்போர்ட்டாகவும் இருக்குது, ட்ரெண்ட் பேஸில் சி பாயிண்ட் சப்போர்ட்டாகவும் இருக்குது. இதே நீங்கள் ஃபிப் ரீட்ரேஸ்மெண்ட் போட்டீங்க அப்படின்னா டாப்லேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் போட்டிங்கன்னா இந்த இடத்துல சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் சப்போர்ட்டாகவும் இருக்கும், ஃபிப் சப்போர்ட்டாகவும் இருக்கும். அப்போ twenty one twenty thousand five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டு. இங்கேருந்து கண்டிப்பாக மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறது தான் பார்த்தோம். இங்கேருந்து குறைஞ்சபட்சம் நாலாயிரம் பாயிண்ட் இப்போ வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு, பவுன்ஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் வீக் ஃபாலோனா கூட கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து ஃபால் ஆயிருக்கு. ஓகே, ஸோ here after இந்த ட்ரெண்டு பிரேக் அவுட்டுங்கிறது வந்து இருபதாயிரத்தி ஐநூறுக்கு பிலோவில் ஒரு டே கேண்டில் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா அடுத்த ஒரு பெரிய ஃபால் வந்து கோல்டுக்கு வந்து இருக்கு. அன்டில் அதர்வைஸ் இதுக்கு மேலே ட்ரேட் ஆகிற வரைக்குமே திருப்பியும் அப்சைடு போகிறதுக்கான வாய்ப்பு தான் வந்து அதிகம். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அக்டோபர் தேர்ட்டியில் யூஎஸ் பிரசிடென்ட்டும் சைனாவுடைய பிரசிடென்ட்டும் பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபட போகிறாங்க. கடந்த ஆறு வருஷத்துக்கு அப்புறம் மலேசியாவில் இவங்களுடைய பேச்சுவார்த்தை வந்து நடக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து வேர்ல்டு வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிஃப்டி கோல்டை பொறுத்தளவுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறுக்கு பிலோவில் ஒரு கேண்டில், ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆனால் கூட மார்க்கெட் வந்து ஷார்ப்பாக வந்து ஃபால் ஆகும். குறைஞ்சபட்சம் ஒரு பன்னிரெண்டாயிரம் பாயிண்ட்ஸ் வந்து ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது ஒரு லட்சத்தாயிரம் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூறு தான். ஓகே ஃபைன். நெக்ஸ்ட்டு வந்து க்ரூட் ஆயில் வந்து பார்ப்போம். க்ரூடை பொறுத்தளவுக்கு கரெக்டாக இந்த ரெசிஸ்டன்ஸில் வந்து நிற்கிது பாருங்க. ப்ரீவியஸாக இந்த சேனலில் தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. இந்த சேனலில் தான் ட்ரேட் ஆகிருந்தது. இந்த சேனல் டவுன் சைடில் பிரேக் அவுட் ஆயிருக்கு. மறுபடியும் திரும்பவும் இதே ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அப்போ மீண்டும் வந்து ஐயாயிரத்தி இரநூறுங்கிறது நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக இருக்கும். Five thousand two hundred to five thousand two ஃபிஃப்டிங்கிறது immediate சப்போர்ட்டாக இருக்கும். இதுக்கு அடுத்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே ஃபர்தராக மார்க்கெட் வந்து ரைஸ் ஆகும். இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுத்து திரும்பவும் மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகே, ஸோ க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் திரும்பவும் யூட்டன் அடிச்சு கீழே ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கோல்டை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி சப்போர்ட் எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் தான். கோல்டை பொறுத்தளவுக்கு இதுக்கு அடுத்து டவுன் ட்ரெண்ட் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறுக்கு பிலோவில் அட்லீஸ்ட் ஒரு டே கேண்டில் க்ளோஸ் ஆனால் மட்டுமே கோல்டு வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறத கன்சிடர் பண்ண முடியும். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. அதுக்கு பிலோவில் இருக்கிற வரைக்குமே இந்த three B K method trend break out work out ஆகும். Because of பொசிஷனலாக ட்ரிபிள் டாப் ரீஜனில் ட்ரேட் ஆகுது.
Thank you all of you. உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.